வணக்கம். மல்லன் மூதூர் மதுரையில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலில் மதுரை தெப்பத்தேர் திருவிழா வந்து இருபத்தைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வெகு சிறப்பாக கோலாகலமாக கொண்டாடுவதற்கான ஒரு சூழல் அங்கு நடைபெற்றுள்ளது. அங்கு அனுப்பானடியைச் சேர்ந்த தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்த அக்னி வீரர் குடும்பனார், ஊர் குடும்பனார் அவர்களுக்கு முதல் மரியாதைகளும் பரிவட்டங்களும் வழங்கப்பட்டு ஊர் கிராம மக்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவருமே ஒன்று சேர்ந்து மேலதாளங்களுடன் ஆட்டம் பாட்டத்துடன் வீதி உலா சென்று மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அவர்களை அந்த தேரில் பவனி உலா செய்து தன்னுடைய தோள்களில் அமர வைத்து அந்த தேரை தெப்பத்தேருக்கு கொண்டு சென்று தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் அதில் முதல் மரியாதைகளும் வழங்கப்பட்டுள்ளது. அதை போல மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அந்த தெப்பத்தேர் விழா தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் அந்த வடத்தை பிடித்து முதலில் அந்த அனுப்பானடியைச் சேர்ந்த ஊர் குடும்பர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து கொடி அசைத்து அந்த துண்டை வீசி கொடி அசைத்து அந்த வடத்தை பிடித்து இழுத்து பொதுமக்கள் அனைவருமே ஒன்று சேர்ந்து அந்த வடத்தை பிடித்து இழுத்து அந்த தெப்பத்தேரை வந்து வளவரச் செய்வதற்கான ஒரு சூழல் வந்து அங்கு உருவாக்கப்பட்டு அதனை முதலில் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் வடத்தை தொட்டு இழுத்து அந்த தேரை நகர்த்துவதற்கு அடித்தளமிட்டு அதற்கான செயல்பாடுகளை வெகு சிறப்பாக அனுப்பானடி கிராமத்தைச் சேர்ந்த அக்னி வீரர் ஊர் குடும்பர்கள் சார்பாக அங்கு தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் சார்பாக இந்த விழா வெகு சிறப்பாக கோலாகலமாக வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு இந்த விழா அற்புதமாக இந்த தைப்பூச திருநாளில் வெகு சிறப்பாக உற்சாகமாக இந்த தெப்பத்தேர் உற்சவம் வெகு சிறப்பாக அங்கு மதுரையில் கூடல் நகர் மல்லன்முதூர் அந்த மதுரையில் வெகு சிறப்பாக அங்கு கொண்டாடப்பட்டுள்ளது.
இந்த நிகழ்வானது பன்னெடுங்காலமாக தொன்று தொற்று பாரம்பரியமாக இந்த மருதநலத்து மல்லர்குடி மக்கள் தேவேந்திரகுடி வேளாளர் மக்களுக்கு முதல் மரியாதைகளும் பரிவட்டங்களும் தெப்பத்தை தேர் தொட்டு வடம் பிடித்து இழுவதும் தேரை தொட்டு இழுப்பதும் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு பன்னெடுங்காலமாக இந்த முதல் மரியாதைகள் வழங்கப்பட்டிருப்பது என்பது குறிப்பிடத்தக்க நிகழ்வாக கருதப்படுகின்றது. இது தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு ஒரு பெருமை சேர்க்கும் நிகழ்வாகவே கருதப்படுகின்றது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்புமிக்க நிகழ்வுதான் மீனாட்சி அந்த தேரில் வலம் வரும் அந்த காட்சியெல்லாம் கண்கொள்ளா காட்சியாக அந்த கையில் பச்சை கிளியுடன் அமர்ந்து பச்சை பட்டாடை உடுத்தி பச்சை நாயகி பாண்டிய அரசி மீனாட்சி வலம் வரும் அந்த காட்சியும், சுந்தரேஸ்வரர் மீனாட்சியும் அந்த தேரில் வலம் வரும் காட்சியும் கண்கொள்ளா காட்சியாக அங்கு பிரதிபலிப்பதை பார்க்கும் பொழுது மக்கள் எல்லாரும் ஆனந்தத்திலும் இந்த தைப்பூச திருநாளில் தெப்பத்தேர் விழாவிலும் வெகு சிறப்பாக அங்கு மக்கள் வந்து கொண்டாடி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அவர்களுடைய அருளை பெற்று அனைவருமே உற்சாகமாக அந்த தேரை தொட்டு வடம் பிடித்து இழுத்து அதை கொண்டாடி மகிழ்ந்தனர். தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் எவ்வளவு வரலாறுகள், பண்பாடுகள், கலாச்சாரங்கள் இருந்த பொழுதும் அவர்கள் இந்த பட்டியலுக்குள் இருப்பதனால் எந்த ஒரு பலனும் இல்லாத ஒரு சூழலைக்கும் நானூற்றி அறுபது கோயில்களுக்கும் முதல் மரியாதைகள் பெற்று வந்த சமூகமாக இருந்தாலும் அந்த சமூகம் பட்டியலுக்குள் அடைபட்டிருப்பது அவர்களுடைய முதல் மரியாதை பரிவட்டங்கள் அனைத்தும் ஒரு ஏளனமாக கருதக்கூடிய ஒரு சூழலாகவே கருதப்பட்டு கொண்டிருக்கின்றது. பூர்வக்குடி தமிழ் மக்களாகிய இந்த மருதநலத்து மல்லர்குடி மக்கள், தேவேந்திரகுடி வேளாளர் மக்கள் இந்த பட்டியலை விட்டு வெளியேறுவதற்காக பன்னெடுங்காலமாக நீண்ட நாள் கோரிக்கையான மத்திய மாநில அரசுகளுக்கு வலியுறுத்தும் விதமாகவே பலவிதமான கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டங்கள், உண்ணாவிரதங்கள், கலந்தாய்வு கருத்தரங்கு கூட்டங்கள் இப்படி பலவாறு இந்த தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் மத்திய மாநில அரசுகளுக்கு வலியுறுத்தி வந்தாலும் அதனை இதுவரைக்கும் செவி கொடுத்து கூட அந்த பட்டியல் வெளியேற்றத்தை நிறைவேற்றி கொடுக்காத ஒரு அவல நிலை இங்கு தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. இதனை விரைவாக நிறைவேற்றுவதற்காக தேவேந்திரகுல வேளாளர் மக்களும் மத்திய மாநில அரசுகளுக்கு அழுத்தத்தை கொடுத்து வந்தாலும் இந்த சமூகத்தை ஏளனமாகவே கருதக்கூடிய சூழலாகவே அரசுகள் வந்து நடந்திருப்பது என்பது இந்த மருதநலத்து மல்லர்குடி மக்கள், தேவேந்திரகுடி வேளாளர் மக்களுக்கு மனவேதனை அளிக்கக்கூடிய நிகழ்வாகவே கருதப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆகவே தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய கருத்து, தேவேந்திரகுல வேளாளர் மக்களை பட்டியலை விட்டு வெளியேற்றப்பட வேண்டும், அதாவது எஸ்சி பட்டியலிருந்து நீக்கி இதர பட்டியலில் சேர்க்கப்பட வேண்டும் என்பதை வந்து வலியுறுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறுக்கு முன்பு இருந்த அந்த எந்த பட்டியல் உயர் அந்தஸ்தில் இருந்தார்களோ அந்த பட்டியலுக்குள் சேர்க்கப்பட வேண்டும். இல்லை இந்த சமூகத்திற்கு தேவையான எஃப்சி பட்டியலில் கூட சேர்க்கப்பட வேண்டும் என்பதை வந்து வலியுறுத்தி அரசுகளுக்கு வந்து கோரிக்கை வைத்த வண்ணமாகவே இதுவரைக்கும் வந்து தொடர்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய கோரிக்கை நிறைவேற்றும் பொழுதுதான் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலுக்கு தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய ஆதரவு வந்து முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகும் என்பதையும் வந்து அங்கு கூடியிருந்த மக்களும் வந்து கருத்தாக வந்து இங்கே பதிவிடப்படுகின்றது. அந்த கருத்தை வந்து IRAVATHAM MEDIA சார்பாகவும் இது மத்திய மாநில அரசுகளுக்கு தெரிவிக்கும் விதமாகவும் இந்த கரு இந்த கருத்தை வலியுறுத்தப்படுகின்றது. தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய பிரதான கோரிக்கையான பட்டியல் வெளியேற்ற நிறைவே நிறைவேற்றி கொடுக்கும் கட்சிகளுக்கு தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் முழுமையான ஆதரவு அவர்களுக்கு வருகின்ற பாராளுமன்ற தேர்தலுக்கு கிடைக்கும் என்பதையும் வந்து எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லாமலும் தெரிவிக்கின்றனர். ஆனால் தேவேந்திரகுல வேளாளர் மக்களை ஏமாற்றும் விதமாக நினைத்தால் கண்டிப்பாக தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய வாக்குகள் உங்களுக்கு முழுமையாக அது கிடைக்காது. கட்சிகள் சார்பாக இருக்கிறவர்கள் மட்டும் வாக்களித்தால் இந்த சமூகம் சார்ந்து இருக்கிற அனைவருமே ஒரு வாக்களிக்க முடியாத ஒரு அவல நிலை உருவாகும் என்பதை உணர்ந்து மத்திய மாநில அரசுகள் உடனடியாக தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்தை நிறைவேற்றி கொடுக்கப்பட வேண்டும் என்பது அங்கு அந்த மதுரை, அதாவது மல்லன் மது, இந்த மதுரையில் இந்த தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் ஒன்று கூடிய இந்த விழாவில் இந்த கருத்துகளும் வந்து அங்கு முன்மொழியப்பட்டு இந்த பட்டியல் வெளியேற்றத்திற்கான மகத்துவத்தையும் அங்கு ஒரு பேசும் பொருளாக்கும் வண்ணமாகவும் அனைத்து விளம் விளம்பர பதாகைகள் முழுவதிலும் பட்டியல் வெளியேற்றமே என் சமூகத்துடைய இனத்தினுடைய விடுதலை என்றும் அரசுகளுக்கு தெரிவிக்கும் விதமாகவே இது வந்து தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. திருச்செந்தூரில், பழனியில் இந்த பரவக்காவடி செல்பவர்கள் கூட பழனி தண்டாயுதபாணிக்கு அந்த பரவக்காவடியில் வேல் குத்தி அலகு குத்தி அவ்வளவு உயரத்தில் கிரேனர்கள் மூலமாக, அந்த ராட்சச கிரேனர்கள் மூலமாக அந்த கொக்கிகளை மாட்டி அந்த வேல் குத்தி அதை பரவக்காவடியில் வந்தவர்கள் கூட தன்னுடைய இந்த சமூகத்துடைய இனத்தினுடைய விடுதலை பட்டியல் வெளியேற்றத்தை நிறைவேற்றி கொடுக்கப்பட வேண்டும் என்பதை வந்து தெரியும் விதமாக வந்து அங்கு பழனி தண்டாயுதபாணி அந்த சுவாமி கோயில் திருஸ்தலத்துக்கு செல்லும் பொழுது கூட அது பெரிய பேனரில் எழுதி அந்த ராட்சச அந்த கிரேன்கள் மூலமாகவும் அதை வந்து அந்த கொக்குலின் இயந்திரத்தின் மூலமாகவும் வந்து அதை வந்து பயன்படுத்தி அந்த ஃப்ளெக்ஸிகள் வைத்த வண்ணம் இருந்தது. இது ஃபுல்லாக மக்கள் பார்வைகளுக்கும் அரசு பார்வைகளுக்கும் இந்த பர்வக்காவடியை பார்ப்பவருக்கு குவிந்திருந்த மக்கள் அனைவருமே இந்த சமூகம் இப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கூட இந்த பட்டியல் வெளியேற்றத்தை அவர்கள் விரும்புகின்றார்கள், வலியுறுத்துகின்றார்கள் என்பதை வந்து அறியும் வண்ணமும் மத்திய மாநில அரசுகளுக்கு தெரிவிக்கும் வண்ணமும் தேவேந்திரகுல வேளாளர் மக்களை இந்த பட்டியலிருந்து வெளியேற்றப்பட வேண்டும் என்பதையும் வலியுறுத்தும் விதமாகவே அத்தகைய சூழலெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது. இதனை உணர்ந்து மத்திய மாநில அரசுகள் விரைவாக தேவேந்திரகுல வேளாளர் மக்களை பட்டியலிருந்து வெளியேற்றி கொடுக்கப்பட வேண்டும் என்பது தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சார்பாக வேண்டுகோள் வைக்கப்படுகின்றது. இதனை அந்த மக்கள் சார்பாக IRAVATHAM MEDIA சார்பாக எடுத்துரைக்கப்படுகின்றது. IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமலர்.